இனிக்கும் கணிதம். அருமை குழந்தைகளே, எப்படி இருக்கிறீர்கள்? நலமாக இருக்கிறீர்களா? இன்றைய இனிக்கும் கணிதம் பகுதியை ஆர்வமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்தானே? வாருங்கள், இன்றைய கணக்கு என்ன என்பதை பார்ப்போம். வழக்கமாக நீங்கள் நேர்மாறல், எதிர்மாறல் கணக்குகளை செய்திருப்பீர்கள். அக்கணக்குகளில் பெருக்கற்பலனை எப்படி அமைக்க வேண்டும் என்பதில் குழம்புவோர்கள் இருக்கிறார்கள். எந்த கணக்கு நேர்மாறல், எந்த கணக்கு எதிர்மாறல் என கண்டுபிடிக்க சிரமப்படுபவர்களும் இருக்கிறார்கள். இவ்வித குழப்பங்கள் மற்றும் சிரமங்கள் இல்லாமல் சூத்திர முறைப்படி இது போன்ற கணக்குகளை எளிதாகச் செய்துவிடலாம். அப்படி ஒரு கணக்கைத்தான் இன்று பார்க்கப் போகிறோம். இனி இது போன்ற கணக்குகளை நீங்கள் சூத்திர முறைப்படி சுலபமாக தீர்த்து விடலாம். பன்னிரண்டு ஆட்கள் ஒரு கிணற்றை இருபது நாட்களில் வெட்டினால், பதினைந்து நாட்களில் அந்த கிணற்றை வெட்ட எத்தனை ஆட்கள் வேண்டும்? என்ன குழந்தைகளே, இந்த கணக்கு எப்படி இருக்கிறது? இக்கணக்கு நேர்மாறலா எதிர்மாறலா என்றெல்லாம் கண்டுபிடிக்கவும் வேண்டாம். இக்கணக்கிற்கான பெருக்கல் பலனை எப்படி வைக்க வேண்டும் என்று குழம்பவும் வேண்டாம். இக்கணக்கை எப்படி சுலபமாக தீர்ப்பது என பார்ப்போம். அதுவும் சூத்திர முறைப்படி தீர்ப்பது எப்படி என்று. நீங்கள் இந்த சூத்திரத்தை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் போதும். இது போன்ற கணக்குகளை தீர்ப்பதற்கு நாம் P D H by W எனும் சூத்திரத்தை பயன்படுத்த வேண்டும். இந்த சூத்திரத்தை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள பீடி குடித்து ஹெச் என்று தும்மினால் W கீழே விழுந்துவிடும் என்பதை கூட பயன்படுத்தலாம். இதில் P என்பது ஆட்களை அதாவது Persons எத்தனை பேர் என்பதை குறிக்கும். D என்பது நாட்களை அதாவது Days குறிக்கும். H என்பது மணியை அதாவது Hours குறிக்கும். W என்பது வேலையை அதாவது Work ஐ குறிக்கும். இவற்றில் மேற்குறிப்பிட்ட நான்கு கூறுகளில் கொடுக்கப்பட்ட கணக்குகளில் இரு நிலைமைகளுக்கு என்னென்ன வந்ததோ அதை மட்டும் இரு பக்கமும் சமப்படுத்தி, அதாவது மேற்பக்கம் இருந்தால் மேற்பக்கமாக இரு நிலைமைகளையும் சமன்படுத்தி, கீழ்ப்பக்கம் இருந்தால் கீழ்ப்பக்கமாக இரு நிலைமைகளையும் சமப்படுத்தி விடையை கண்டுபிடிக்க வேண்டும். இக்கணக்கையே ஓர் உதாரணமாக கொண்டு அதை எப்படி என காண்போமா? இக்கணக்கில் ஆட்கள் அதாவது P வந்திருக்கிறது மற்றும் நாட்கள் D வந்திருக்கிறது. Pயும் Dயும் மேற்கண்ட சூத்திரத்தில் மேல்பக்கம் அதாவது தொகுதியில் வந்துள்ளது. எனவே நாமும் அவற்றை அவ்வாறு மேற்பக்கம் அமையும் பெருக்கல் பலனாக மட்டும் இருவித நிலைமைகளுக்கும் சமன்படுத்தி விடையை காண வேண்டும்.
அது எப்படி என்பதை காண்போமா? பன்னிரண்டு ஆட்கள் இருபது நாட்கள் என்பது ஒரு நிலைமை. பதினைந்து நாட்களுக்கு எத்தனை ஆட்கள் என்பது தெரியாததால் அதை நாம் எக்ஸ் என எடுத்துக்கொள்வோம். எக்ஸ் ஆட்களுக்கு பதினைந்து நாட்கள் என்பது மற்றொரு நிலைமை. இவற்றை மேல்பக்கம் அதாவது தொகுதியில் அமையும் பெருக்கல் பலனாகச் சமன்படுத்துவோமா? ஏனென்றால் சூத்திரத்தில் பியும் டியும் மேல்பக்கம்தானே உள்ளன. பன்னிரண்டு பன்னிரண்டு பெருக்கல் இருபது ஈக்குவல் டு எக்ஸ் பெருக்கல் பதினைந்து. அதாவது எக்ஸ் பெருக்கல் பதினைந்து ஈக்குவல் டு பன்னிரண்டு பெருக்கல் இருபது. எக்ஸ் ஈக்குவல் டு பன்னிரண்டு பெருக்கல் இருபது பை பதினைந்து. எனவே எக்ஸ் ஈக்குவல் டு பதினாறு. எனவே பதினைந்து நாட்களில் கிணற்றை வெட்டி முடிக்க பதினாறு ஆட்கள் தேவைப்படுவர். இதுவே விடை. என்ன குழந்தைகளே, இக்கணக்கு பிடித்திருக்கிறதா? இது போன்ற கணக்குகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். பல்வேறு நுணுக்கங்களையும் நுட்பங்களையும் கற்றுக்கொள்ளவும், அதாவது டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்களை கற்றுக்கொள்ளவும் இனிக்கும் கணிதம் பகுதி உங்களுக்கு உதவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. வணக்கம்.